காளிமணி மற்றும் அடுக்குமாடி வீடுகள் வாங்குவது தொடர்பாக அடிசியா டெவலப்பர்ஸின் கோவை அலாட் என்னும் விழிப்புணர்வு பிரச்சாரம் துவக்கம் காலிமணி மற்றும் வீடுகள் வாங்குபவர்களுக்கு அரசு வழிகாட்டுதல் முறைகளுடன் நிலங்களை வாங்குவது தொடர்பாக இலவச தகவல்களை வழங்க உள்ளதாக அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் தகவல் கோவையில் பாதுகாப்பான நிலங்களை வாங்கும் நடைமுறைகளை ஊக்குவிக்க அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனம் அலட் கோவை எனும் பிரச்சாரத்தை துவக்கியுள்ளது முன்னதாக அலட் கோவை பிரச்சாரத்தை கோவை விழாவின் ஒரு பகுதியாக கொடிசியா மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் கோவை மேயர் ரங்கநாயகி ஆகியோர் துவக்கி வைத்தனர் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை அவினாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கத்தில் நடைபெற்றது இதில் செய்தியாளர்களிடம் பேசிய அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் பேசினார் அப்போது பேசிய அவர் ரியல் எஸ்டேட் துறையில் தொடர்ந்து பொதுமக்கள் பயன்பெறும் விதமாக பல புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருவதாக கூறிய அவர் அந்த வரிசையில் அலாட் கோவை என்னும் பிரச்சாரத்தை துவக்கியுள்ளதாக தெரிவித்தார் காலிமனை அல்லது வீடு வாங்குபவர்கள் அரசு வழிகாட்டுதல் முறைகளை எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் அலாட் கோவை வழியாக ஒவ்வொரு வாரமும் பொதுமக்களுக்கு இலவசமாக தகவல்களை வழங்க உள்ளதாக தெரிவித்தார் இந்த முயற்சி கோவையில் முதன்முறையாக துவக்கியுள்ளதாக குறிப்பிட்ட அவர் விரைவில் தமிழகம் முழுவதும் இந்த சேவையை கொண்டு செல்ல உள்ளதாகவும் தெரிவித்தார் பிரச்சாரத்தின் முதல் கட்டமாக நிலம் மற்றும் அடுக்குமாடி வீடுகள் வாங்குவதில் ரேரா வழிகாட்டுதல் குறித்த விழிப்புணர்வு இயக்கத்தை தொடங்கியுள்ளதாக கூறினார் இன்னும் சில தினங்களில் இதற்கென்று தனியாக இரண்டு மையங்கள் அமைத்து காலிமனை மற்றும் வீடு வாங்குபவர்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை இலவசமாக வழங்க அவர் தெரிவித்தார் எந்த ஒரு சொத்திலும் முதலீடு செய்வதற்கு முன்பு வீடு வாங்குபவர்கள் ரேரா பதிவை சரிபார்க்க வலியுறுத்துவதாகவும் தவறான கூற்றுக்களிலிருந்து அவர்களை பாதுகாப்பதும் கோவையில் வேகமாக வளர்ந்து வரும் ரியல் எஸ்டேட் சந்தையில் அதிக வெளிப்படைத் தன்மையை ஊக்குவிப்பதே அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் நோக்கம் என்றும் அவர் குறிப்பிட்டார் இந்த சந்திப்பின் போது அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் மனிதவள மேம்பாடு தலைவர் கிங்ஸ்டன் இயக்குநர் செந்தில்குமார் சிஆர்ஓ சிவகுமார் விற்பனை பிரிவு துணைத் தலைவர் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் உடன் இருந்தனர் இந்த ஒரு சனிக்கிழமை உங்கள் பர்சனல் ஒர்க்கெலாம் விட்டுட்டு இத்தனை பேரும் இந்த ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் கோயம்புத்தூர் மக்களுக்கான ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்துகிட்டு கூடவே சேர்த்துற வந்திருக்கீங்க ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் மற்றும் கஸ்டமர்ஸ் இங்கே வந்திருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் என்னோடய நெஞ்சார்ந்த நன்றிகள் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மக்களுக்கு அலர்ட் கோய் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் சென்டரை கொண்டு வந்திருக்கோம் அடிசியா மக்களை அடிஷியா வந்து மக்களுக்கு எப்போவுமே ஒரு பெஸ்ட்டான ப்ராடக்ட்டை கொடுத்து இந்த ரியல் எஸ்டேட்டில் லாஸ்ட் டூ இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம் இது ரெண்டு வருஷத்தில் நீங்கள் கொடுத்துருக்க மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அது எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றிக்கு ஒரு நன்றி கடனை ஏதோ ஒன்று செய்யணும்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் பல கூட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க பல டவுட்ஸ் கேட்பாங்க எங்களை வந்து பார்க்குட்டு இருக்கும்போது அப்போ எங்கள் கஸ்டமர் டீம் வந்து எங்ககிட்ட தான் சார் அந்த மாதிரி டவுட் கேட்கலான் இருக்கும்போது ஒரு ரவுண்ட் ஒரு ஒரு போர்ட் மீட்டிங்கில் உட்காந்துட்டு இருக்கும் போது பேசிகிட்டு இருக்கும் போது ஏன் நம்ம மக்களுக்கோசம் ஏதாச்சும் ஒன்று செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு ஓவர் நைட் எடுத்த டிசிஷன் தான் இந்த அலர்ட் கோவை இப்போதிக்கு கோயம்புத்தூர் நம்ம பெருசாக பண்ணாங்க அலர்ட் கோவை வச்சுருக்கோம் இப்போ சப்போஸ் சென்னை வந்து அலர்ட் சென்னை இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு இனிஷேட்டிவாக பண்ணுவோம் ஸோ இந்த அலர்ட் கோவை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக் அவேர்னஸுக்கான ஒரு கேம்பெயின் அடிஷன் டெவலப்பர்ஸ் ப்யூர்லி ஆன் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டுங்க இந்த அலர்ட் கோவையில் வந்து இந்த முதல் வாரத்தோட இனிஷியேட்டிவாக நம்ம வந்து ரேரா கேம்பெயினை பற்றி ரேரா என்ன விதத்தில் மக்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது ரேரா நம்பர் இல்லாமல் ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடாது ரேரா நம்பர் இல்லாமல் அட்வான்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற சிஸ்டத்தில் இன்றைக்கி ரேரா பற்றி ஒரு முழு விதமான ஒரு அவேர்னஸ் கேம்பெயினை கோயம்புத்தூர் முழுக்க பண்ணிகிட்டு இருக்கோம் லாஸ்ட் டூ டேஸாக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் விழா லான்ச்சில் மாண்புமிகு எம்எல்ஏ கலெக்டர் கமிஷனர் போலீஸ் கமிஷனர் மேயர் அவங்க தலைமையில் இந்த அலர்ட் கோவையை லான்ச் பண்ணி கொடுத்தாங்க அவங்களுக்கெல்லாம் முதல்ல பால் என்னோட நன்றாக நன்றிகள் இந்த அலர்ட் கோவை கேம்பெயின் வார வாரம் ஒரு ரியல் எஸ்டேட் நியூஸை கொண்டு எல்லா வாரமும் மக்களுக்கு அவசரம் வரும் இந்த அலர்ட் கோவையில் எப்படி நீங்கள் வந்து இந்த நியூஸை நாங்கள் வந்து எங்கள் ரவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கலாம்னு கேட்கலாம் இதுக்கான ஒரு ஸ்பெசிஃபைடு நம்பர் இப்போ நாங்கள் பப்ளிஷ் பண்ணிடுவோம் ஒரு ஸ்பெசிஃபைடு இமெயில் ஐடி ஸ்பெசிஃபைடு வாட்ஸ்அப் இது மூலிமா உங்களோட கருத்துக்கெல்லாம் உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ கேட்டிங்கன்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அந்த டவுட்ஸுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு இமெயில் மூலியமாகவோ எஸ்எம்எஸ் மூலியமாகவோ கால்ஸ் மூலியமாகவோ நீங்கள் கொடுத்துடலாம் இது வந்து உங்களோடய ப்ராப்பர்ட்டி பையிங் ஒரு பிளாட்டு வாங்குறவங்க ஒரு வீடு வாங்குறவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு ஃப்ரீயாக அடிஷியாவோட இனிஷியேட்டிவான அலர்ட் கோவை மூலியமாக கிடைக்கும் அதை நாளையிலிருந்து இந்த இனிஷியேட்டிவை அஃபீஷியலாக லான்ச் பண்ணி நம்பர் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அடுத்த ஒரு முப்பது டு நாற்பத்தைந்து நாட்களில் ரேஸ் கோர்ஸ் ஒசூர் ரோட்டில் இருக்கக்கூடிய அடிசியோர் அலுவலகத்தில் செப்பரேட் கவுண்டர் ஃபார் அலர்ட் கோவை போட்டாச்சு அடுத்த ஒன்றாம் தேதி நியூ இயர் அன்னைக்கு இந்த லான்ச் பண்ணுறோம் நீலாம்பூரில் இந்த அலர்ட் கோவையோட அட்ரஸை லான்ச் பண்ணுவோம் இந்த ரெண்டு இடத்துலையும் ஃப்ரீ சென்டர்ஸ் ஃபார் மக்கள் இனி மேலும் நிறைய சென்டர்ஸ் போடணுட்டு இருக்கோம் ஃபர்ஸ்ட் ரெண்டை வச்சு மக்கள் அளவுக்கு வரவே கேட்குறாங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டுட்டு இது அடுத்த லெவல் இம்ப்ரூவ்மெண்ட் பிளானாக கொண்டு போகிறக்கான எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ இது அலர்ட் கோவையான இனிஷியேட்டிவ் ஸோ இந்த அலர்ட் கோவை இஸ் கோயிங் டு பி அ பிக் சப்போர்ட் ஃபார் த கோயம்புத்தூர் பீப்புள் இது வந்து மக்களுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஒரு ரியல் எஸ்டேட் தொடங்கணும்னு ஆசையாக இருப்பாங்க ஃபஸ்ட் லெவல் ப்ரொமோட்டர்ஸ் ஒரு ஃபஸ்ட் லெவல் ஆண்டர்னர்ஸ் அந்த ப்ரொமோட்டருக்குமே நாங்கள் வந்து அட்வைஸ் கொடுத்து அவங்களுக்கு எப்படி அப்ரூவல் வாங்கணும் எப்படி பிஸ்னஸில் பிரச்சனைகள் இருக்குது அந்த அப்ரூவலும் ஒரு ப்ராஜெக்டை மக்களுக்கு சேச்சுட்டரி நாம்ஸ் பிரகாரம் ரேரா டிடிசிபி அப்ரூவல் பிரகாரம் எப்படி போய் சேர்த்துணுமோ அது பிரகாரம் சேர்த்துருக்கும் நல்ல கோவை மூலியமாக ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ்க்கான டவுட்டு கிளாரிஃபை பண்ணுவோம் அடிஷியா அப்படிங்கிறது எந்த ப்ரொமோட்டரையும் ஒரு நினைக்கிறது இல்லை நாங்கள் ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியை நல்ல ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணும் ஒரு குவாலிட்டியான ரியல் எஸ்டேட்டை ஹெல்த்தியான காம்படிஷனோட தமிழ்நாடு முழுக்க செய்யணும் தான் எங்களோட நோக்கம் அதுக்கான இனிஷியேட்டிவ்ஸ் தான் இந்த மாதிரி ஒரு வெற்றி இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம் ஸோ எல்லா ப்ரொமோட்டரும் ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க இருக்காங்க கெடாய் வந்து பெரிய சப்போர்ட் பண்ணுறாங்க மக்களுக்கு வந்து இனிஷியேட்டிவ்ஸை கொண்டு போய் சேர்த்துருக்கு எங்களுக்கு பல ப்ரோக்ராம்ஸ் வச்சு கைட் பண்ணுறாங்க எப்படி பண்ணணும் பண்ணக்கூடாதுங்களுக்கு அதை அதுக்காக கெடாய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிற நேரத்தில் இந்த மக இந்த கிராய் மெம்பர்ஸ் மற்றும் வெவ்வேறு அசோசியேஷன்ஸ் இருக்காங்க ரியல் எஸ்டேட்டில் இவங்க எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து ஒன்றிணைந்து தான் நாங்கள்லாம் வெற்றிகரமாக செஞ்சுட்ருக்கிறோம் ஸோ வந்து காம்படிஷன் ஒன்று வந்து கிடையாது ஸோ ஒருத்தர் அழிச்சிட்டு ஒருத்தர் வளரணும்னு நினச்சா வளர முடியாது ஸோ நம்ம எல்லாம் ஒன்றிணைந்து ரியல் எஸ்டேட்டை வளர்த்துவாங்க அடிசியோட கோல் ஸோ சீப்பான பாலிட்டிக்ஸ் பண்ணியோ ஒரு சீப்பான ஒரு அஜெண்டாவோடையோ ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா வளர முடியாது நம்ம எல்லாம் ஒன்றிணைந்து இந்த ரியல் எஸ்டேட்டை கொண்டாடுவோம் இப்போ கோயம்புத்தூர் விழாவே நடந்துகிட்ருக்கு கோயம்புத்தூர் விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம் அதோட கோயம்புத்தூர் விழாவோட இனிஷியேட்டிவாக லான்ச் பண்ணது அது கோயம்புத்தூர் விழாவில் இந்த அலர்ட் கோவையை பண்ணோம் வாங்க கொண்டாடலாம் வெற்றியுடன் ரியல் எஸ்டேட்டுங்கிறது அடிசியாக சொல்லியிருக்கோம் ஸோ வெற்றி பாதையை நோக்கி போவோம் ஒவ்வொருத்தரோடு தோளோட தோல் நிற்போம் இன்றைக்கி மிகப்பெரிய அனவுன்ஸ்மெண்ட்டாக வெறும் நெஞ்சார்ந்து எங்கள் போர்ட் ரிசல்யூஷன் போட்டு இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்கோம் ப்ளஸ் பீப்புளுக்கு ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஃபார் எனி பர்ச்சேஸ் லைக் பிளாட் அப்பார்ட்மெண்ட் வில்லாஸ் எது பண்ணாலும் பண்ணுறதுக்கு வந்து ப்ரெஸ் பீப்புள் கொடுத்துருக்கோம் ஏன்னா போன ஆர்மி கொடுத்தோம் ப்ரெஸ் பீப்புள் இல்லாமல் இன்னைக்கு நாடே இல்லாததான் நம்ம வந்து இந்தியாவோட பில்லர்னு சொல்கிறோம் இது வந்து நம்ம கோயம்புத்தூருக்குள்ள இந்தியாவோட ஒரு பில்லர் தான் ப்ரெஸ்ஸு ப்ரெஸ் இல்லாமல் வாழ்க்கையில் எதுவுமே பண்ண முடியாது ஸோ அந்த மக்களுக்கு ஏதோ ஒரு ஒரு ப்ரெஸ் கொடுக்கணும் ஒரு நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லணும் ஏன்னா ப்ரெஸ் இல்லாமல் இந்த ஒரு வருஷத்தில் நாங்கள் நடத்ததை போய் ரீச் பண்ணியிருக்க முடியாது ஸோ ப்ரெஸுக்கு மனமான நன்றிகள் இந்த அலர்டாவே கொண்டு போய் ரீச் பண்ணுங்கள் இட்ஸ் வில் பி அ ஃப் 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 ஸ்கீம் ஃபார் த பிப்பிள் ஆஃப் கோயம்புத்தூர் வி தேங்க் பீப்புள் ஆஃப் கோயம்புத்தூர் வி தேங்க் அவர் டீம்மேட்ஸ் வி தேங்க் அவர் காம்படிட்டர்ஸ் வி தேங்க் அவர் கொலோ ஃபெல்லி ஃபெலோ பில்டர்ஸ் அண்ட் கடாய் அசோசியேஷன்ஸ் அண்ட் வேரியஸ் அதர் ப்ரொமோட்டிங் அசோசியேஷன்ஸ் வி வில் க்ரோ டுகெதர் ஆஸ் அ ஸ ஸ்ட்ரென்த் அண்ட் பில்லர் ஆஃப் சப்போர்ட் ஃபார் த கோயம்புத்தூர் பீப்புள் நம்மளாம் ஒன்றிணைந்து இந்த ரேராக ரூல்ஸை ஃபாலோ பண்ணி மக்களுக்கு நல்லா ப்ராடக்ட்டை கொடுக்கலாம் நல்லா பண்ணிட்டு தான் இருக்கும் இனி நல்லா அட்வான்ஸ்டாக பண்ணுவோம் விஷ் யூ ஆல் அ வெரி கிரேட் சக்ஸஸ் நியூ இயர் வரப்போது லெட்ஸ் ஆல் செலிப்ரேட் அ கிரேட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வித் அ கிரேட் அண்ட் நியூ ஹைட்ஸ் விஷ் யூ பீப்புள் ஆஃப் கோயம்புத்தூர் அ கிரேட் சக்ஸஸ் ஃபார் ஃபர்ஸ்ட் டைம் ப்ராடக்ட் பர்ச்சேசஸ் அ விஷ்யூ ஆல் த வெரி பெஸ்ட்